Taste Daily. Taste the Daily.
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு திமுகவுக்கும் அதிமுகவும் அழைப்பு விட்டிருக்கிறார். முதல்ல நீங்கள் இருக்கக்கூடிய கூட்டணி அதுக்கு தகுதியான இயக்கமா? ஏன்னா கனிமொழி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திலே மது ஒழிப்பு சம்பந்தமாகத்தான் வாக்குறுதி கொடுத்தார், தேர்தல் வாக்குறுதி. அண்ணன் thirumavalavan அவர்கள் டிமாண்டுக்காக இந்த மாநாடை நடத்துகிறார். எல்லாருமே கண்டமானுக்கு பேசியாச்சு. இப்ப நானே எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அண்ணன் இப்ப அண்ணன் சொல்றேன் பாருங்க, இதுக்கு முன்னாடி எப்படி சொல்லிருக்கேன் நான்?
திடீர்னு அண்ணன் சொல்றீங்க, எதற்காக அந்த மனமாற்றம் சார்?
இது எங்களுடைய குடும்பமா தான் பாக்குறோம் தம்பி. எங்க சென்றாலும் யார் எதுக்குறா? அதிமுக எதிர்க்கிறா. அப்படின்ற போது அதிமுக தொண்டர்கள் எதிர்ப்பை சம்பாதிச்சு நம்ம எப்படி அதிமுக வளப்படுத்த முடியும்?
அந்த கட்சிக்காரனே எதுக்கான?
திரு எடப்பாடி அவர்களை தவறாக வழிநடத்த ஒரு சில நபர்கள், அந்த நபர்கள் தான் இன்னும் தடைக்கல்லாக இருக்கிறார்கள்.
இல்ல அந்த நபர்கள் யாரு? இல்ல நீங்க உணர்றீங்க சார், இது வந்து எடப்பாடி பழனிசாமி உணர்றாரா?
7 வருஷமா வந்து இந்த அதிமுகவை என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு வரீங்க. இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் விஜயகாந்த் அவர்களுடைய அனுதாப வாக்கு தான் உங்களுக்கு 20% இல்லைன்னு சுத்தப்பட்ட எல்லா தொகுதியும் டெபாசிட் போயிடுப்பீங்க நீங்க. வைத்திலிங்கம் ஒன்றை சொல்றாருன்னா அவரு கட்சி நலன் கருதாரு பேசுறாரு, உடனே அவருக்கு எதிர்ப்பு. என்னடாச்சு, பொப்பை வீட்டுக்கு சொத்தா இந்த அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம்.
இல்ல நீங்க இவ்வளவு பேசுறீங்க சார், ஆனா sasikala யாருன்னே எனக்கு தெரியாதுங்க அப்படிங்கிறாரு திரு எடப்பாடி அவர்கள்.
கூவத்தூர்ல என்ன நடந்துச்சு, போயஸ் கார்டன் என்ன நடந்துச்சு, இதெல்லாம் வந்து மக்களுக்கு இன்னும் ஒளிநாடாக்கள் போயிட்டு இருக்கு. நம்பிக்கை இல்லை சார். இணைஞ்சா மட்டும்தான் அதிமுக, இல்லாட்டி முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், சாப்டர் Close. thirumavalavan தான் கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன்னா, திமுகவோட கூட்டணியா இருக்கீங்க, நீங்களும் தேர்தல் பரப்புரை பண்ணீங்க, திமுக இதை செய்ய போது அதை செய்ய போது நீங்களும் சேர்ந்து தான் சொன்னீங்க, மது ஒழிப்புன்னு சொன்னாங்க, அதுக்கும் சேர்ந்து நீங்களும் பிரச்சாரம் பண்ணீங்க. இப்ப என்ன நீங்க மது ஒழிப்பு மாநாடு நடத்துறீங்க? அண்ணன் thirumavalavan பொறுத்த அளவுக்கு திமுக நிரந்தரம் அல்ல, அதிமுக நிரந்தரம் அல்ல, மக்கள் நல கூட்டணி மாதிரி இன்னொரு கூட்டணி கூட அமைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேயர்களில் நம்மோடு இணைந்திருப்பவர் sasikala ஆதரவாளர் திரு theni karnan அவர்கள். சார் வணக்கம்.
தம்பி வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கேன் சார். எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி, சொல்லுங்க தம்பி.
வருகிற டிசம்பருக்குள் அதிமுக ஒன்றிணையும், குறிப்பா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாங்க இணைப்போம், விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க? அதிமுக ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கு அப்படி சார்?
இதைத்தான் தொடர்ச்சியாக சின்னமாவும் சொல்லிக்கிட்டு வர்றாங்க மக்கள் மத்தியில. அதுதான் இப்ப அண்ணன் ops அவர்களும் தினகரன் அவர்களும் எடப்பாடி அவர்களை குறை கூறி கொடுத்ததால் இதுவரைக்கும் புரட்சித்தாய் சின்னம்மா கழகத்தினுடைய பொதுச்சார் இதுவரைக்கும் யாரையுமே குறை சொல்லல. ஏன்னா எல்லாரும் வேணும். அதிமுகவில் ஆதி காலத்துல பயணிச்சவங்க. இன்னைக்கு வந்து அவர்களுக்குள்ள பிரச்சனை, அந்த பதவி வெறி, இதனாலதான் இவ்வளவு பிரச்சனை. அதிமுக தொடர்ச்சியா தோல்வி அடைய காரணம் அதுதான். அதைத்தான் சின்னம்மா வந்து மக்கள் மத்தியில விளக்குறாங்க. அதே போல அனைவருக்குமே அந்த தகவல் அனுப்புறாங்க. எப்ப ஆமா பிரிஞ்சிருந்தா நம்ம அதிமுக என்ற ஒரு இயக்கமே அழிஞ்சு போயிடும்.
யார் வேணாலும் பதவியில் இருங்க, ஆனா கட்சின்ற அந்த அந்த பொறுப்பை என்கிட்ட கொடுங்க, நான் சரியா வழி நடத்துறேன், அந்த சரியா வழி நடத்த என்னால முடியும்னு சொல்லும் போது அனைவரும் ஒன்றுபட்டு சின்னம்மா அவர்களை தலைமையேற்றால் மட்டுமே இந்த அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம் மறுபடியும் ஒரு எழுச்சி இயக்கமாக மாறி தமிழகத்திலே அம்மாவின் ஆட்சி கொண்டு வர முடியும். அது எல்லாருக்கும் தெரியும், எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும். ஏன்னா நம்ம தனியா நின்று கூட சாதிக்க முடியாது அவருக்கும் தெரியும். என்னன்னா எல்லாருமே சண்டை போட்டுக்கிட்டாங்க, எப்படி முகத்துல முடிக்கிறது, எல்லாருமே கருத்து வேறுபாடு ஆகி கண்டமானுக்கு பேசியாச்சு. இப்ப நானே எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அண்ணன் இப்ப அண்ணன் சொல்றேன் பாருங்க, இதுக்கு முன்னாடி எப்படி சொல்லிருக்கேன் நான். அப்ப இவர்களை கண்டமான விமர்சனம் அவங்களும் பண்ண நம்மளும் பண்ண இது ரொம்ப பிரச்சனை முத்தி போச்சு. அப்ப எப்படினாலும் ஒன்றுபட்டால் மட்டுமே அதிமுக என்ற ஒரு இயக்கம் அடையாளமா இருக்கும். இல்லைன்னா அந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இருக்கு, வருகின்ற சட்டமன்ற தேர்தல் அது வந்து ஒரு ஒரு மாநில கட்சிக்கு முக்கியமான தேர்தல். அந்த தேர்தல்ல அதுல களம் காணலன்னு வச்சுக்க, அது அந்த கட்சி இல்லாம போயிடும். அப்ப அதுக்கு முன்னாடி நம்ம ஒண்ணு சேரணும், இந்த குடும்ப ஒற்றுமையா இருக்கணும். யாருக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுக்குங்க. ஆனா கட்சின்ற நிர்வாகத்தை கொடுங்கன்னு சின்னம்மா சொல்றாங்க. அதை மக்கள் விரும்புறாங்க, அதிமுக கடற்கோடி இருக்கக்கூடிய தொண்டர்கள் விரும்புறாங்க, எடப்பாடி கம்பெனியில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் தவிர்த்து அனைவருமே விரும்புறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இப்படியே எடப்பாடி அணியில இருக்கிறோம், தொடர்ச்சியா வந்து இந்த 7 வருஷமா வந்து நடந்து முடிந்த அத்தனை தேர்தலையும் தோல்வி அடைகிறோம். எங்கு போனாலும் யாருடைய எதிர்ப்பு? திமுக காரன் எதிர்க்கல, அதிமுக காரன் நம்மளை எதிர்க்கிறான். எங்க சென்றாலும் யார் எதிர்க்கிறா? அதிமுக காரன் எதிர்க்கிறான். அப்படின்ற போது அதிமுக தொண்டர்கள் எதிர்ப்பை சம்பாதிச்சு நம்ம எப்படி அதிமுக வளப்படுத்த முடியும் அப்படின்னு இப்ப இருக்கக்கூடிய எடப்பாடி டீம் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்கள் அத்தனை பேருமே சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அந்த கட்சிக்காரனே எதுக்கான
தொடர்ச்சியா எடப்பாடி பழனிசாமியோடு வலியுறுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அதைத்தான் அந்த விஷயத்தைத்தான் அண்ணன் வைத்தியலிங்கம் சொல்லியிருக்கிறாரு. ஆனா யாருமே வேண்டான்னு நினைக்கல, எல்லாருமே அம்மாவின் பிள்ளைகள், யாரும் வேண்டாம் இருப்பா. நம்மளுக்குள்ள 1000 பிரச்சனைகள் வந்து அந்த பிரச்சனையை மறந்துட்டு நல்லதோ கெட்டதோ, ஒரு குடும்பத்துல பிரச்சனை வந்தா ஒரு நல்லதுல சேரணும், ஒண்ணு கெட்டதுல சேரணும். இப்ப நம்மளுக்கு கெட்ட நேரம், இந்த கெட்ட நேரத்துல ஒண்ணு சேர்ந்தா தான் நம்ம சாதிக்க முடியும். ஏன்னா கெட்ட கெட்ட அழிஞ்சிட்டோம், கெட்ட அழிஞ்சிட்டோம், இனிமேலாவது ஒண்ணு சேரணும்னு தான் வைத்தியலிங்கம் சொல்றாரு.
இல்ல எதுக்கு இல்ல இல்ல
அது அவர் சொல்றது வந்து அவருடைய குரல் மட்டுமல்ல, கடைக்கோடி தொண்டருடைய குரலாகத்தான் நான் நினைக்கிறேன்.
திரு தேனி கண்ணன் அவர்களுக்கு எதற்காக இந்த மனமாற்றம் சார்? என்ன காரணம்? இப்ப எடப்பாடியை வந்து நீங்க கடுமையான வார்த்தைகளை பேசியிருந்தீங்க, கடுமையான விமர்சனத்தை வச்சிருந்தீங்க அவர் மேல. இப்ப திடீர்னு அண்ணன் சொல்றீங்க, எதற்காக அந்த மனமாற்றம் சார்?
இது எங்களுடைய குடும்பமா தான் பாக்குறோம் தம்பி. இப்ப ஒரே விஷயம், எங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை 4 பேர் அண்ணன் தம்பி போடா அவனை இவனை பேசுறது உண்டு, திட்டுறது உண்டு. ஆனா அந்த குடும்பம் நலன் கருதி எல்லாமே கை கோர்த்து கட்டி பிடிச்சி அணைச்சு, நீ இனிமேல் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், அடுத்த வீட்டுக்காரன் மூணாம் வீட்டுக்காரன் பேச்ச கேட்க கூடாது, அந்த கோளாறு பத்தி சொல்லி இந்த குடும்ப நல்வழிக்கு போறது உண்டு இல்ல, அதைத்தான் சொல்ல வரேன். இதுக்கு முன்னாடி நான் எவ்வளவு அவரை விமர்சனம் பண்ணிருப்பேன், இப்ப நான் விமர்சனம் பண்ண தயார் இல்லை. என்ன காரணம்னா, அவரை தவறான வழிநடத்தும் ஒரு சில நபர்கள், அவரை திரு எடப்பாடி அவர்களை தவறாக வழிநடத்த ஒரு சில நபர்கள், அந்த நபர்கள் தான் இன்னும் தடைக்கல்லாக இருக்கிறார்கள். அதைத்தான் வைத்திலிங்கம் சூசகமா அவர் சொன்னாரு.
இல்ல அந்த நபர் யாரு சார்? குறிப்பா அதிமுக இல்ல அந்த நபர்கள் யாரு? தவறாக வழிநடத்திய நபர்கள் யாரு?
இதைத்தான் நான் சொல்லிக்கிறேன்.
அதிமுக இருக்காங்களே.
ஜெயக்குமார், கே பி முனியசாமி, அதைத்தான் ஜெயக்குமார், கே பி முனியசாமி போன்றவர்கள், அதே போல தென் மாவட்டத்தை சேர்ந்த ஜெயக்குமார், உதயகுமாரை போன்றவர்கள் தான். இவர்கள் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி தவறான பாதையில கொண்டு போறாங்க. இன்னும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுது, நம்ம முதலமைச்சர் வேட்பாளர் எப்படி ஆக முடியும், கட்சி ஒருங்கிணைத்தா மட்டும்தான் ஆக முடியும். இதுல என்ன பிரச்சனை? கட்சி நிர்வாகம் தானே பிரச்சனை. அந்த நிர்வாகத்தை அந்த அம்மாட்ட கொடுத்துலாம்னு அவருக்கு மனசு இருந்தாலும் அதை வந்து மாற்றி அமைக்கிறது இந்த 3 பேர் தான். அப்ப இப்ப எல்லாருக்குமே புரியுது.
அப்ப திருமதி sasikala அவர்களும் திரு ops அவர்களும் டிடிவி thirumavalavan இணையாததற்கு காரணம் இந்த 3 பேர் தானா? எப்படி சார்?
கண்டிப்பா ஆரம்ப கட்டத்துல அவங்க தானே, ஆரம்ப கட்டத்திலிருந்தே வந்து இந்த இயக்கத்துக்குள்ள குச்சி முடிச்சு போட்டு இந்த இயக்கத்தை துண்டுபடுத்தி தொண்டர்கள் மத்தியிலே வெறுப்பை உண்டு பண்ணவர் யாரு? கே பி முனியசாமி, ஜெயக்குமாரை போன்றவர்கள் தானே. அதுக்கடுத்து மூணாவது யாரு? உதயகுமாரை போன்றவர்கள். இந்த 3 சுயநலவாதிகள் தான் அதிமுக இந்த நிலைமைக்கு ஆக காரணம். அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இந்த நிலைக்கு ஆக காரணம் இவர்கள் தான்.
இல்ல நீங்க உணர்றீங்க சார், இது வந்து எடப்பாடி பழனிசாமி உணர்றாரா? இது வரைக்கும் நாங்க யாரும் இணைக்க போறது இல்லைங்க.
உணர்ந்தாதான் இல்லை ஒரு விஷயம் தம்பி, உணரணும், உணர்ந்தாதான் அரசியல். ஏன்னா நீங்க தொடர்ச்சியா 7 வருஷமா வந்து இந்த அதிமுகவை என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு வர்றீங்க. எங்க இருக்கு? கட்சி பேர் இருக்கு, ரெட்டல சின்னம் இருக்கு, அவ்வளவுதானே. இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் விஜயகாந்த் அவர்களுடைய அந்த இறப்புக்கு அனுதாப வாக்கு விழுந்துதான் உங்களுக்கு 20% இல்லைன்னு சுத்தப்பட்ட எல்லா தொகுதியும் டெபாசிட் போயிடுப்பீங்க நீங்க. அதான உண்மை.
கண்டிப்பா.
விஜயகாந்த் அவருடைய அனுதாப வாக்கு
அப்படி இருந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 தொகுதியில டெபாசிட் போயிருக்காங்களா சார் அதிமுக?
அது டெபாசிட் 4வது இடத்துக்கு போயிட்டானுவ. அது ரொம்ப கேவலப்பட்டு போனாங்க. இருந்தாலும் 20% வாக்குகள் வச்சிருக்கோம்னு சொல்றாங்களே, குப்புறக்க விழுந்து கூட மூக்குடைஞ்சு கூட, அதுவும் கூட யாருடைய வாக்குன்னா திரு விஜயகாந்த் அவருடைய அந்த இறப்பு நடந்தவர்கள் அந்த அனுதாப வாக்கு. அந்த அனுதாப வாக்கு தான் நான் சொல்லுவேன், அது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்க சூழ்நிலையில அதிமுக ஒன்றிணைந்து நின்றால் யாருடைய தயவும் தேவையில்லை, யாருடைய அச்சுறுத்தலுக்கும் பயப்பட அவசியம் இல்லை. இதைத்தான் தொடர்ச்சியா சின்னமா சொல்றாங்க, அதை கேட்டுக்கணும் நான் சொல்ல வரேன். தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, இன்னும் கூடி போனா 16 மாசமோ 17 மாசமோ, அதுக்கு அடுத்தபடியா இன்னும் வந்து 2 மாசமோ 3 மாசமோ தெரியாது. உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி, கிராமப்புற உள்ளாட்சி. இந்த கிராமப்புற உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி யாருக்கானது? அடிமட்ட தொண்டனுக்கு உண்டானது, உண்மைதானே?
கண்டிப்பா உண்மைதான், உண்மைதான்.
அப்ப அந்த அடிமட்ட தொண்டன் வந்து ஒரு தேர்தலில் வார்டு கவுன்சிலரா நிற்பான், வார்டு மெம்பரா நிற்பான், பஞ்சாயத்து போர்டு தலைவரா நிற்பான், மாவட்ட கவுன்சிலர் நிற்பான். அவனுக்கெல்லாம் எப்படி அவன் தைரியமா நிற்பான்?
பெரிய பெரிய தலைகளே தோக்கும் போது நம்மள என்னடா அதிமுக நாலு குலவா கிடக்கு, இதுல யாரை நம்பி நம்ம நிக்கிறதுன்னு நினைப்பான்ல. அப்ப உங்க சுயநலத்துக்காக அடிமட்ட தொண்டன் வரைக்கும் பிரச்சனை. அப்ப அதைத்தான் வந்து அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழு, எஸ்பி வேலுமணி தலைமையிலான ஒரு குழு வந்து இடையில போய் எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு நம்ம இதே மாதிரி நீடிச்சிட்டு இருந்தா தொண்டை யாரும் நம்ம பக்கம் இருக்க மாட்டான். அம்மா சரியா இருந்தா அதுதான் குடும்பம், தாயும் தகப்பனும் சரியா இருந்தா பிள்ளைகள் சரியா இருக்கும். அதான் உண்மை. தாயும் தகப்பனே சரியில்லைன்ற போது பிள்ளைகள் நடுக்காடு தானே. அப்ப பிள்ளைகளாத்தான் பார்க்கணும் தொண்டர்களை. அப்ப தொண்டர்கள் நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருந்தா தொண்டர்கள் தைரியமா நிப்பா, எல்லா தேர்தலும் நிப்பா, நின்று கட்சி அடையாளப்படுத்துவான். அதான் உண்மை.
அப்ப முன்னாள் அமைச்சர் வேலுமணி எல்லாம் ரெடியா தான் இருக்காரு. இப்ப இணைக்கிறதுக்கு கட்சியை ஒண்ணு ஒருங்கிணைத்ததற்கு முன்னாள் அமைச்சர் வேலுமணி எல்லாம் ரெடியா தான் இருக்காங்க.
எப்படிங்க? கண்டிப்பா கண்டிப்பா அனைவருமே சரியா இருக்கிறாங்க. ஒரு சில கருப்பாடுகளை பலி கொடுத்து விட்டால் கண்டிப்பாக ஒரு சில மாதங்களுக்கு முன்பே, தேர்தலுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பே, இல்ல வருகின்ற ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சரியாயிடும் எல்லாமே.
இல்ல சார், இப்ப என்னன்னா இப்ப இந்த 3 பேர் சொல்றீங்களே, KP Munusamy, அதுக்கப்புறம் உதயகுமார், இது மாதிரி சொல்றீங்கல்ல, இவர் தான் இப்ப எடப்பாடியை வந்து தடுக்கிறாங்க அப்படின்னு எந்த ஒரு ஆதாரத்துல சொல்றீங்க சார்?
இல்ல தொடர்ச்சி அவரை கேட்காம கூட பிரஸ் மீட்ல தவறா பேசுறாங்களா. இப்ப நான் என்ன சொல்ல வரேன், ops ஒண்ணு சொன்ன உடனே பதில் சொல்றது எடப்பாடி பழனிசாமி சொல்ல மாட்டார், அவர் தான் சொல்லுவார். அப்ப வெறுப்பு தொண்டர்கள் மத்தியில வெறுப்பை உண்டு பண்றது யார்?
ஜெயக்குமார் அவர்கள்.
அவங்க தானே. உடனே பதில் சொல்றது, உடனே பதில் சொல்றது. இப்ப வைத்தியலிங்கம் ஒன்றை சொல்றாருன்னா அவரு கட்சி நலன் கருதாரு பேசுறாரு, உடனே அவருக்கு எதிர்ப்பு. என்னடாச்சு பொப்பை வீட்டுக்கு சொத்தா இந்த அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம். அதிமுகவுல நீயும் இருக்க நாங்களும் இருக்கோம். நாங்க என்னைக்கு அதிமுக விட்டு கொடுத்துட முடியாது. நீ என்னதான் பிரச்சனை பண்ணு, நீ அப்படியே என் சொத்து நோய், ஆனா கடைசி வரைக்கும் கட்சி ஒன்றுபடாமல் நீ மண்ணெடுக்க முடியாது. தமிழ்நாட்டில் கட்சி ஒன்றுபடாமல், அதே போல சின்னம்மா தலைமை ஏற்காமல் அதிமுகவுல இனிமேல் வருகின்ற எந்த தேர்தலாக இருந்தாலும் எவனும் மண்ணெடுக்க முடியாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ள வேண்டும், இந்த ஒரு சில கருப்பாடுகள் தான் உங்களை தவறான பாதையில பயணிக்க வைத்திருக்கிறது. அவர்களை பழி கொடுத்து விட்டு வாருங்கள். எப்பொழுதும் எங்களுக்கு நீங்க மூத்த அண்ணன் தான், உங்களை மதிக்கிறோம். ஆனா அதை விட்டுட்டு நீங்க யாரு நாங்க யாரு நான் தான் அப்படின்னு ஆணவ போக்கில் போனால் அழிவு பாதை நிச்சயம், அழிவுதான், சர்வநாசம் தான். அதுல யாருனாலும் உங்களை தடுக்க முடியாது.
இல்ல நீங்க இவ்வளவு பேசுறீங்க சார், ஆனா sasikala யாருன்னே எனக்கு தெரியாதுங்க அப்படிங்கிறாரு திரு எடப்பாடி அவர்கள்.
அது வந்து அவர் சொன்ன நீங்க நம்புவீங்களா? நீங்க ஒரு ஊடகவியாளர், நான் கூட கட்சிக்காரன். நீங்க ஒரு சின்னம்மா அவங்க யாருன்னே தெரியாதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? கூவத்தூர்ல என்ன நடந்துச்சு, போயஸ் கார்டன் என்ன நடந்துச்சு, இதெல்லாம் வந்து மக்களுக்கு இன்னும் ஒளிநாடாக்கள் போயிட்டு இருக்கு. அப்படின்ற போது தமிழக சட்டமன்றத்திலே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது அவருடைய முதலமைச்சர் உரையிலும் சரி, எம்எல்ஏக்கள் உரையிலும் சரி, அமைச்சர்கள் உரையிலும் சரி, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் பேரை சொல்லி, திரு டிடிவி தினகரனுடைய பேரை சொல்லித்தான் உரையை துவக்குவாங்க. இது உங்களுக்கு தெரியும்ல, யாருன்னு கேட்கிறாங்களே, இது வந்து எப்படி ஏற்றுக்க முடியும் தம்பி?
இல்ல, ஒருவேளை பயப்படுறாரா திரு மீண்டும் வந்து திரு sasikala அவர்கள் கட்சிக்குள்ள வந்தா நம்ம பதவி போயிருமா அப்படின்னு பயப்படுறாரு எப்படி சார் திரு எடப்பாடி அவர்கள்? இது எப்படி எடுத்துக்கிறது?
ஏன் பயப்படுறீங்க? சின்னம்மா வந்து இப்பவும் நான் சொல்றேன், இதுக்கு முன்னாடி இது போன்ற விஷயம்
இல்ல, கொடுத்த பதவியை திரும்ப புடிங்கிருவாங்களோ?
இல்ல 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 அப்படியே நினைக்கணும்.
இல்ல, திரு சின்னம்மா அவர்கள்
சின்னம்மா அவங்க வந்து அம்மா அவங்க வழி வர்றவங்க. இதுக்கு முன்னாடி தலைவர் இறப்புக்கு பிறகு இதே நிலை நீடிச்சிச்சு. அன்னைக்கு வந்து சின்னம் முடக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு சின்னத்தை வச்சிருக்கீங்க, சின்னத்தை வச்சு கூட நீங்க அடையாளப்பட முடியல. அன்னைக்கு சின்னம் முடக்கப்பட்டிருந்தது. அன்னைக்கு ஜானகி அம்மையாரும் அம்மா புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் தனித்தனி அணி, அந்த அணியில சேவல் சின்னத்தை வாங்கி ஒரு எதிர்கட்சி தலைவரை அமர வைத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்களை சின்னம்மா. அது எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அப்படி இருக்கும் பொழுது அன்னைக்கு யார் யார் எதிர்ப்பா இருந்தார்களோ, அன்னைக்கு யார் யார் அம்மாவை கொலை முயற்சி செய்தார்களோ அத்தனை பேரை அரவணைத்து அவர்களுக்கு இப்போ பதவிகளை கொடுத்து அழகு பார்த்தவங்க தான் அம்மா அவர்களும் சின்னம்மா அவர்களும். அவங்களுக்கு தெரியும், அதாவது ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. பிள்ளைகள் தவறான பாதையில் போயிருக்கு, அவங்களை திருத்தி அவர்களை நல்வழியில் கொண்டு வருவதுதான் ஒரு தாயோடைய கடமை. அதைத்தான் செய்வாங்க. நீங்க ஏன் பயப்படுறீங்க? அதான் கேட்கிறேன் நான். பயப்பட அவசியமே கிடையாது.
இல்ல, மீண்டும் திரு sasikala அவர்களுடைய தலைமையில் அதிமுக இணையும் நீங்க எந்த நம்பிக்கையில சொல்றீங்க சார்? ஒரு மாசத்துல இணையும் அப்படின்னு எந்த நம்பிக்கையில சொல்றீங்க?
நம்பிக்கை இல்லை சார். இணைஞ்சா மட்டும்தான் அதிமுக, இல்லாட்டி முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், சாப்டர் Close, ஒண்ணுமே பண்ண முடியாது. எடப்பாடி பழனிசாமினால அடுத்து வருகின்ற உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி, கிராமப்புற உள்ளாட்சி தேர்தலில் அவர் அந்த எடப்பாடி பழனிசாமியோட அந்த கம்பெனியை நம்பி ஒரு வார்டு மெம்பர் கூட நாமினேஷன் தாக்கல் பண்ண தயாராக இல்லை. இதை புரிஞ்சுக்கணும் நீங்க. போன நாடாளுமன்ற தேர்தலில் யாருமே வந்து பழைய ஆட்கள் நாமினேஷன் தாக்கல் பண்ண வரல. என்ன காரணம்? தோத்து போகின்ற பயத்துல பூரா புது புது வேட்பாளர்கள் வலுக்கட்டாயமா போட்டாங்க, பூரா டெபாசிட் போயிடுச்சு. அந்த நிலைதான் வருகின்ற தேர்தலில் நீடிக்கும். அப்படின்ற போது இதை வந்து ஏத்துக்கிற மனப்பான்மையில் எடப்பாடி பழனிசாமி இருந்தாருன்னா கண்டிப்பா சர்வநாசம் தான். இல்ல நம்ம முதலமைச்சர் வேட்பாளர் கூட இருப்போம், கட்சி அவங்ககிட்ட ஒப்படைப்போம், அனைவரும் ஒன்று சேருவோம், ஒரு பலம் வாய்ந்த அதிமுகவை மாத்துவோம், அதுக்கு ஒரு நம்ம ஒரு முக்கியஸ்தரா இருப்போம், ஒரு நல்ல எண்ணத்தோடு அதாவது பொதுநலத்தோடு, சுயநலத்தை விட்டு பொதுநலத்தோடு சிந்தித்தார் என்றால் கண்டிப்பா வருகின்ற நகர்ப்புற உள்ளாட்சி, கிராமப்புற உள்ளாட்சி, அதே போல வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம் மாபெரும் வெற்றி அடையும். இல்லை என்றால் சர்வநாசம்.
வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி விசிகா தலைமையில ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க. இதற்கு வந்து அதிமுகவும் அழைப்பு கொடுத்திருக்காங்க. இந்த அழைப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒருவேளை திமுக கூட்டணி உடைக்கணும்னு நினைக்குதா திரு எடப்பாடி தலைமையிலான அதிமுக? எப்படி சார்?
இல்ல, என்னை பொறுத்த அளவுக்கு நான் திருமாவுக்கு ஒரு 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 கேள்வி எழுப்புறேன். என்ன கேள்வினா, ஒரு சமுதாய தலைவர் இன்னைக்கு ஒரு சமுதாய தலைவராக இருந்து டெல்லி வரைக்கும் அவருடைய பிரதிநிதித்துவம் இருக்கு அப்படின்னா, சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் அவருடைய பிரதிநிதித்துவம் இருக்குன்னா அதை பெருமைப்படுகிறேன். ஆனால் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு திமுகவுக்கும் அதிமுகவும் அழைப்பு விட்டிருக்கிறார். முதல்ல நீங்கள் இருக்கக்கூடிய கூட்டணி அதுக்கு தகுதியான இயக்கமா? ஏன்னா கனிமொழி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திலே மது ஒழிப்பு சம்பந்தமாகத்தான் வாக்குறுதி கொடுத்தார், தேர்தல் வாக்குறுதி, உண்மைதான். அதே போல ஸ்டாலின் அவர்களும் அதுதான் வாக்குறுதி கொடுத்தார். எங்க கடையை குறைச்சிருக்கீங்க? 3.5 வருஷம் ஆட்சி முடிஞ்சு போச்சு. எப்படி 3 வருஷம் ஆட்சி முடிஞ்சு போச்சு, எங்கேயாவது கடையை குறைச்சிருக்கீங்களா?
கடைகள் அதிகரிச்சு போயிட்டு இருக்கு.
நீங்க கடையை கூட்டிருக்கீங்க, நீங்க கடையை குறைக்கல. அப்புறம் என்ன மது விலக்கு முற்றிலும் அழிக்கிறதுக்கு ஒரு மாநாடு, இது என்ன மாநாடு? இது என்னைய பொறுத்தளவுக்கு அண்ணன் thirumavalavan அவர்கள் வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில் எங்களுக்கு முக்கியத்துவம் தேவைப்படுகிறது, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு முக்கியத்துவம் தேவைப்படுகிறது என்ற ஒரு டிமாண்டுக்காக இந்த மாநாடை நடத்துகிறார். புரியுதுங்களா? இந்த ரெண்டு கட்சியிலையும் அந்த மது ஒழிப்பு கொள்கை எங்க இருக்குன்னு தான் கேட்கிறேன். நான் அதிமுகவை இருந்துதான் நான் கேட்கிறேன். புரியுதுங்களா? முழுசா இப்ப அம்மா காலகட்டத்துல நான் படிப்படியாக குறைப்பேன்னு சொன்னாங்க, 500 கடைகளை குறைச்சாங்க. புரியுதுங்களா? அதுக்கடுத்தபடியா எங்க கட்சியில குழப்பம், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆயிட்டாரு, அவர்னால தன்னிச்சை எதுவும் செயல்பட முடியல. ஆனா திமுக என்ன சொல்லுச்சு, எனக்கு ஆட்சி, நான் எனக்கு வாக்களிங்க, நான் ஆட்சிக்கு வந்துட்டா முற்றிலும் மதுவிலக்கு கொண்டு வருவேன்னு சொன்னாங்க. கடையத்தான் கூட்டிருக்காங்க, டவலத்தான் கொண்டு வந்திருக்கிறாங்க, விலையத்தான் கூட்டிருக்கிறாங்க, விலையத்தான் கூட்டிருக்காங்க, மது ஒழிக்கல. அப்படின்ற போது இந்த மாநாடு எதற்கு? நீங்க சொன்னோன்னே திமுக கேட்க போதா? நீங்க மாநாடு நடத்தணும்னு உங்களுக்கு உங்க சொல்லு கேட்க போதா? கிடையாது. அப்ப ஏதோ ஒரு டிமாண்டுக்காக அவர் ஒரு விஷயத்தை செய்கிறார். அதான் சொல்ல வரேன். திமுகவும் அழைக்கிறேன், அதிமுகவும் அழைக்கிறேன். நீங்க யாரையுமே அழைக்காம நீங்களே நடத்துங்க, நீங்களே நடத்துங்க, ரெண்டு கட்சியும் எதிர்த்து நடத்துங்க. இந்த ரெண்டு இயக்கமே மது ஒழிப்பு இல்ல, மதுவை வளர்க்குதுன்னு சொல்லி நடத்துங்க, மக்களே ஏத்துக்குருவாங்க. இந்த ரெண்டு இயக்கமே என்ன மது ஒழிப்பு நடத்திருக்கு அதான் சொல்லுவேன் நான்.
இல்ல, இப்ப நீங்க சொல்றது சரிதான். பட் இருந்தாலும் அதிமுக அழைப்பு கொடுத்திருக்காரு thirumavalavan. ஆனா டாஸ்மாக் கொண்டு வந்தது அதிமுக ஆட்சியில தான். இது எப்படி நம்ம நம்புறது அப்படிங்கிறாங்களே சார் திரு Seeman போன்றவர்கள்லாம்.
அதைத்தான் Seeman சொன்னதை நான் கண்டிப்பா நான் ஏத்துக்குவேன். அது என் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே அரசு மதுபானம் வந்துடுச்சு. அதுக்கு இடையில நான் என்ன சொல்ல வரேன், பல மாற்றங்கள் வந்திருக்கலாம். திமுக ஆட்சியிலையும் சரி அதிமுக ஆட்சியிலும் சரி மதுவை படிப்படியா குறைப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனா அம்மா காலகட்டத்துல குறைச்சாங்க. ரெண்டாவது அம்மா இறப்புக்கு பிறகு அது சாத்தியமாகல. அதான் சொல்லுவேன், அம்மா வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க, வருடத்துக்கு 500 கடையை நான் குறைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆனா அம்மா இறப்புக்கு பிறகு அது சாத்தியமாகல. அதுக்கு தகுதியான முதலமைச்சரை நாங்க தேர்ந்தெடுக்கல. ஏதோ ஒண்ணு என்ன சொல்ல வரேன், அம்மா இறப்புக்கு பிறகு ஒரு ஆகாத ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து விட்டு போய் சின்னம்மா சிறைக்கு போயிட்டாங்க. அதனால நான் என்ன சொல்றேன், திமுக கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? அப்ப திமுகவுக்கு கூட்டணியா இருந்தாரு, திமுகவுடைய கொள்கைக்காக கூட்டணியா இருந்தாரா? அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிறோம், ஆனா திமுகவோட கூட்டணியா இருக்கும்னு இருந்தாரா thirumavalavan தான் கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன்னா, திமுகவோட கூட்டணியா இருக்கீங்க, நீங்களும் தேர்தல் பரப்புரை பண்ணீங்க, திமுக இதை செய்ய போது அதை செய்ய போது நீங்களும் சேர்ந்து தான் சொன்னீங்க, மது ஒழிப்புன்னு சொன்னாங்க, அதுக்கும் சேர்ந்து நீங்களும் பிரச்சாரம் பண்ணீங்க. இப்ப என்ன நீங்க ஒரு மாநாடு நடத்தி மது ஒழிப்பு மாநாடு நடத்துறீங்க? ஏன் நீங்க டைரக்டாவே சட்டமன்றத்திலே கோரிக்கை வைக்கலாமே, முதலமைச்சரை சந்தித்து சட்டமன்றத்திலே முதலமைச்சரை பார்த்து பேசலாமே, நாங்க கூட்டணி விட்டு வெளியேறுவோம், நீங்க மது ஒழிப்புன்னு சொல்லுங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆனா திமுக கூட்டணியில இருந்துட்டு அதிமுக அழைப்பு கொடுத்திருக்கிறத நம்ம எப்படி சார் எதிர்பார்க்கிறது? வர போற தேர்தல வந்து அதிமுக கூட்டணி போறாரா thirumavalavan? அந்த கோணத்துல பாக்கலாமா எப்படி சார்?
இல்ல இல்ல ஒரு விஷயம் இல்ல இல்ல அண்ணன் thirumavalavan பொறுத்த அளவுக்கு திமுக நிரந்தரம் அல்ல, அதிமுக நிரந்தரம் அல்ல, மக்கள் நல கூட்டணி மாதிரி இன்னொரு கூட்டணி கூட அமைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. அவங்க வந்து அதுதான் சொல்றேன், விளைஞ்ச காடு எங்க இருக்கா பசக, அதுதான் சொல்ல வர, பசகண்ட இடத்துல ஒட்டும், அதே போல பசப்பான இடத்துல போய் மேயும். அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் தான் அந்த இயக்கம். அது வந்து நான் என்ன சொல்றேன், எப்படி இருந்தாலும் தன்னை எந்த கட்சியில இருந்தாலும் தன்னை வந்து முன்னிறுத்தப்படுத்துறாங்க, அதுல பெருமைப்படுவேன். ஒரு நாலு சட்டமன்ற உறுப்பினர், 2 நாடாளுமன்ற உறுப்பினர் கொண்டு போயிடுறாங்க. ஆனா இருந்தாலும் கொள்கை ரீதியா காங்கிரசுக்கும் திருமாவுக்கும் செட் ஆகுமா? கொள்கை ரீதியா எந்த கொள்கையில அவங்க கூட்டணி வச்சிருக்காங்க? அதே போல திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் கொள்கை ரீதியான கூட்டணியா? அதுக்கு அடுத்தபடியா கம்யூனிஸ்ட் இருக்கு, கம்யூனிஸ்டுக்கும் அதே போல காங்கிரசுக்கும் கொள்கை ரீதியான கூட்டணி இருக்கா? இல்ல. ஏதோ வந்து அவங்க வந்து தேர்தல் தன்னை அடையாளப்படுத்துறதுக்கான போறாங்க. சரி போயிட்டீங்க, உங்களுக்கு ஒரு பங்கு கிடைச்சிருச்சுன்னு வைங்களேன், ஒரு சில இடங்களை ஜெயிச்சுட்டுன்னு வைங்களேன், வச்சாலும் உங்களுடைய கொள்கையை ஏன் சொல்லல? எங்க நாங்க கூட்டணி வச்சதுக்குத்தான், அதனால நீங்க மதுவை நிறுத்துங்க, மதுவை படிப்படியா குறைங்கன்னு ஏன் thirumavalavan நேரடியாக பேசலாமே? இதுக்கு அதுக்கு மாநாடு, இதுக்கு அதுக்கு இதுக்கு ஆதரவாளர் வாங்க, அதிமுக வாங்க, திமுக வாங்க, அவங்க வாங்க, இவங்க வாங்க ஏன் கூப்பிடுறீங்க? தனியா நடத்தலாமே, ஏன் நேரடியா ஸ்டாலின் கிட்ட பேசலாமே, முதலமைச்சர்கிட்ட பேசலாமே, அந்த தகுதி உங்கள்கிட்ட இருக்குல்ல. அப்படின்னா என்ன காரணம்னா, தேர்தல் வரப்போகிறது, நம்மளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க ஒரு டிமாண்டை வச்சு உட்கார்ந்து இருப்பாங்க. எங்களுக்கு மாநகராட்சி ஒரு 2 வேணும், நகராட்சி 2 வேணும், அது வேணும், இது வேணும், ஒரு லிஸ்ட போட்டு வச்சிருப்பாரு.
ஓகே ஓகே,
யாரு? திரு அண்ணன் thirumavalavan.
டிமாண்ட் வைக்கிறாரு ஒட்டுமொத்தமா.
ஆமா, அதே போல வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு சீட்டு அதிகமா வேணும்னு லிஸ்ட போட்டு வச்சிருப்பேன். இதுக்கெல்லாம் சம்மதிச்சுட்டா நான் எதுவுமே செய்ய மாட்டேன். இதுதான் இது ஒரு டிமாண்ட், அரசியல் டிமாண்ட் தான், தேர்தல் டிமாண்ட் தான். பெருசா ஒண்ணும் பேசிக்க ஒண்ணும் இல்லை.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இணைப்புல வந்து கலந்துட்டு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
Taste Daily. Taste the Daily.